Friends, welcome to Rakshitha Collections. இந்த வீடியோவில் நிறைய நியூ அரைவல்ஸ் எல்லாமே பார்க்கலாம். இல்லை, ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த நெக்லஸ். இதில் வந்து நிறைய கலர் காம்பினேஷன் பார்த்துருப்பீங்க. White, pink, white, multi colour எல்லாமே. அதில் இந்த பர்பிள் கலர் கூட ஸ்டாக் வந்திருக்கு. இதோட ரேட் வந்து 699 rupees plus shipping. ரொம்ப சூப்பராக இருக்குது. இதே பேட்டர்னில் முகப்பு செயின் இருக்குது. ஷார்ட் செயினில் அந்த டாலர் கூட இருக்குது, ஓகேவா? ஸோ நீங்கள் செட்டாக, ஃபுல் செட்டாக கூட வாங்கிக்கலாம். இப்போதைக்கு இந்த நெக்லஸோட ரேட் மட்டும் நான் அதில் போட்டிருக்கேன். 699 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஃபுல்லாகவே பர்பிள் கலரில் வரும். ஒரு சூப்பரான ஸ்டார் பேட்டர்ன் நெக்லஸ். இந்த டைமண்ட் லுக்கில் இருக்க நெக்லஸ் இது. 699 rupees plus shipping. Purple colour. இந்த வீடியோவில் உங்களுக்கு மேபி ஸ்லைட்டாக வந்து உங்களுக்கு ஒயிட் கலர் மாதிரி தெரியலாம். பட் இது வந்து பர்பிள் கலர், ஓகேவா? ஸோ பார்த்துக்கோங்க. வேணுங்கிறவங்க ப்ரைஸோட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 699 rupees plus shipping cost. So ready ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மட்டும் தான் நான் என்ன மாதிரியான கலெக்ஷன்ஸ் போட்டிருக்கேங்கிறது உங்களுக்கு தெரியும். நீங்கள் பார்த்துட்டு உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபார்மிங்கில் ஒரு சூப்பரான நெக்லஸ் செட்டு. இது வந்து உங்களுக்கு செயின் ஒரு 24 இன்ச்சஸ் வரைக்கும் வரும். நெக் பீஸ் செட்னே சொல்லலாம், நெக்லஸ் கிடையாது. செயின் வந்து 24 இன்ச்சஸ் வரைக்கும் வருது. இதுக்கு மேட்சிங்காக குட்டியாக ஒரு ஸ்டட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபார்மிங்கில் வந்து 599 rupees plus shipping. இது ஆல்ரெடி நேற்று வந்து நாங்கள் ரீல்ஸில் போட்டிருந்தோம், செக் பண்ணி பாருங்கள். 599 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட், ஓகே. ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. ப்ரைஸோட நீங்கள் ஸ்கிரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். லென்த் வந்து உங்களுக்கு 24 வரைக்கும் வருது. ஸோ 24 இன்ச்சஸ்ஸு, அதுக்கு மேட்சிங்காக ஒரு ஸ்டட்டு. ரெண்டு எல்லாமே ஃபார்மிங் ஸ்டட்டு, செயின், இந்த பேட்டர்ன் எல்லாமே ஃபார்மிங்கில் வருது. 599 rupees plus shipping cost. வேணுங்கிறவங்க அப்படியே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. 599 rupees plus shipping. அப்படியே ப்ரைஸோடு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு மேட்சிங்காக இயரிங்கும் வருது, ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வந்து நல்லா ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்க ஒரு ஜிமிக்கி இது. 250 rupees plus shipping cost. இதோட ரேட் 250 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். டீட்டேச்சு டைப்லேயே வரும், ஓகேவா? ஒரு ஸ்டட்டு, அதுக்கு மேட்சிங்காக ஒரு ட்ராப்ஸ் கொடுத்துருப்பாங்க. 250 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். நல்ல ஃபாஸ்ட் மூவிங். ஐம்போனில் வருது. ரெட் ஒயிட் காம்பினேஷனில் வருது. 250 rupees plus shipping. ப்ரைஸோடு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. 250 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. பேக் சைட் திருகாணி பேட்டர்னில் வரும். 250 rupees plus shipping cost. நெக்ஸ்ட்டுமே ஒரு ஸ்டட்டு தான். 130 ருபீஸில் ஒரு சூப்பரான ஸ்டட் இது. குட்டீஸுக்கு போகிற மாதிரியான ஸ்டட்டு. நம்மளும் கூட போட்டுக்கலாம். ப்ளைனாக ஸ்டட்டு போடணுன்றவங்க இது ப்ரிஃபர் பண்ணுங்கள். குட்டி ஸ்டட்டு, அதில் குட்டியாக ஒரு ட்ராப்ஸ் வந்திருக்கு. 130 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் இதோட ரேட்டு. ஸோ ஐம்போனில் ரெட் ஒயிட் காம்பினேஷனில் வருது. பேக் சைட் திருகாணி மாடலே வருது. 130 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். வேணுங்கிறவங்க அப்படியே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. பேக் சைடு திருகாணி வருது. 130 ரூபா plus shipping cost. 130 rupees plus shipping cost வருது. ஸோ நெக்ஸ்ட் வந்து ஒரு ஐம்போன் டாலர் செயின். இது வந்து 499 rupees plus shipping cost. ரொம்பவே சூப்பராக இருக்கும். நடுவில் லக்ஷ்மி அம்மன் வச்சு ruby white, full white, multi colour. So இந்த மாதிரி பட்டை செயினில் 24 இன்ச்சஸ் கொடுத்துருக்கோம், ஓகேவா? ஸோ இதோட ரேட் வந்து 499 rupees plus shipping. ரொம்பவே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ரேட் இது. 499 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் வருது. வேணுங்கிறவங்க அப்படியே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. செயினோட லென்த் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 24 இன்ச்சஸில் வரும். ஸோ ஒரு செயின் மட்டும் உங்களுக்கு லென்த் வச்சு காட்டுறேன். 24 இன்ச்சஸில் வருது, ஓகேவா? ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. ப்ரைஸோடு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஃபுல் லென்த் பார்த்துக்கோங்க. 24 இன்ச்சஸ், 8 புடி செயின்.
499 rupees plus shipping. Colour combination மூணு இருக்குது. எது வேணுமோ நீங்கள் சூஸ் பண்ணி மார்க் பண்ணி சென்ட் பண்ணுங்கள், ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வந்து ஒரு ஷார்ட் செயின், 380 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஃபார்மிங் டாலருக்கு ஒரு சூப்பரான மைக்ரோ பிளேட்டட் செயின் கொடுத்துருப்போம். சூப்பராக இருக்கும் இது. 380 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். டாலர் வந்து நல்ல குட்டி சைஸில் ஸ்மாலாக வேணுன்றவங்க இதை நீங்கள் ப்ரிஃபர் பண்ணலாம். செயின் வந்து நாலு லைன் செயின் மாதிரி இருக்கும். பட்டை chain, short chain, 18 inches, 380 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். ஸோ அப்படியே ப்ரைஸ் வரும். நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 380 rupees plus shipping cost. Forming டாலரில் வரும். ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. டபிள்யூ கொக்கி போட்டு கொடுத்துருவோம். ஸோ வேறு ஏதாவது நீங்கள் டாலர் வச்சுருந்தீங்கன்னா கூட அதை நீங்கள் மேட்ச் பண்ணிக்கலாம். இப்படி வைக்கணும், சாரி. 380 ரூபாய் plus shipping cost. Next 2499, 2499 free shipping combo பார்த்தோம்ல, அதே மாடல் தான் இது. உங்களுக்கு இந்த இடத்துல மட்டும் டிஃப்ரென்ஸ் வந்திருக்கும் பாருங்கள். சேம் அதே ரேட்டு தான். இந்த இடத்துல மட்டும் டிஃப்ரென்ஸ் இருக்கும். பிளைன் பட்டை செயின் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து வேறு டிசைன் கொடுத்துருப்பாங்க. இதுக்கு முன்னாடி காட்டினதில் இது இப்போ தான் நான் ஃபஸ்ட்டு டைம் நம்ம வீடியோவில் காட்டுறேன் இந்த டிசைன். ஸோ வேணுங்கிறவங்க ப்ரைஸ் வரும். நீங்கள் ஸ்கிரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ரேட் வந்து 2499 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வருது. 2499 rupees free ஷிப்பிங்கில் வரும், ஓகேவா? ஃபுல் காம்போ செட் இது. ஸோ ப்ரைஸ் வரும். நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. 2499 rupees free shipping. So next வந்து இந்த ஐம்போன் ட்ராப்ஸ் சைடில் ஏர்கஃப் மாடலில் கீழே ஜிமிக்கி உள்ளது. நான் லாஸ்ட் ஒரு வீடியோவில் ரெட் ஒயிட் காட்டியிருந்தேன். ஸ்டாக் ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. இது வந்து மல்டி கலர் இப்போ அவைலபிள் இருக்குது. Green and then ruby combination. ஜிமிக்கி வந்து நல்ல பெரிய சைஸ் ஜிமிக்கியாக கொடுத்துருக்கேன். இது ஜஸ்ட் இது உள்ளே விட்டுட்டு நீங்கள் ப்ரெஸ் பண்ணிக்க வேண்டியது, அவ்வளோதான். இது வந்து நம்ம அந்த ஹோலில் உள்ளே வைக்கணும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு கரெக்டாக ஃபிட் ஆகிடும். ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ நான் கூட ரொம்ப கஷ்டமாக இருக்குமோ போடுறதுக்கு அப்படின்னு நினச்சேன். உண்மையிலே அவ்வளோ சூப்பராக ஃபிட் ஆகிடுச்சு. இது நல்லா இருந்துச்சு. இந்த இயரிங் ஒன்று நான் போட்டு காட்டியிருந்தேன் ஒரு வீடியோவில், பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ செம்ம சூப்பராக இருக்குது. ஸோ இது வேணும்னா நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. 399 rupees plus shipping. ஜிமிக்கி ப்ளஸ் இந்த ஸ்டட்டோட சேர்த்து. இது வந்து திருகாணிலாம் கிடையாது, இயர் கஃப் மாடல். இது அப்படியே பின்னாடி போயிட்டு லாக் ஆகிக்கும், ஓகேவா? ஸோ ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை எப்படி பிடிக்கிறதுனே தெரியல. ஸோ இதோட ரேட் வந்து 399 rupees plus shipping cost. வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது ஜிமிக்கி ரிமூவபிள் டைப் தான். இப்படி நீங்கள் ரிமூவ் பண்ணி வெறும் ஸ்டட்டை மட்டும் வேணும்னா கூட போட்டுக்கலாம். இல்லை உங்ககிட்ட வேறு ஏதாவது ஜிமிக்கி இருந்தால் கூட மேட்ச் பண்ணிக்கலாம். வெறும் தோடு வேணும்னா கூட கிடைக்கும், ஓகேவா? இது full set 399 rupees plus shipping. So next பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான இயரிங். இது வந்து 299 rupees plus shipping cost, ஓகேவா? அகைன் ஸ்டாக் வந்திருக்கு. ஸோ புதுசாக இது எல்லாமே இப்போ ஸ்டாக் வந்திருக்கு. ஐம்போன் ஸ்டட் மாதிரி இந்த பாலி மாடல் டைப்பில் வரும். 299 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். இந்த மல்டி கலர் சேம் அதிலே வந்து உங்களுக்கு ரூபி ஒயிட் கூட அவைலபிள் இருக்கும். இதுவுமே 299 rupees plus shipping. So வேணுங்கிறவங்க அப்படியே ப்ரைஸ் வரும். நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ரூபி ஒயிட்டும் இருக்குது, மல்டி கலரும் இருக்குது. 299 rupees plus shipping காஸ்ட்டோட ரேட்.
ஸோ ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. ப்ரைஸோட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. 299 rupees plus shipping cost. Next வந்து ஒரு சூப்பரான மாங்காய் மாலை செட்டு 2950 ரூபா ஷிப்பிங் ஃப்ரீயில் வருது. இதில் வந்து ஒரு ஷார்ட்டு, ஒரு லாங்கு, ஒரு இயரிங்கோட வருது. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ ஃபுல் லாங் செட் இது. அதுக்கு மேட்சிங்காக ஒரு நெக்லஸ் செட் இது. அதுக்கு மேட்சிங்காக ஒரு இயரிங் செட் இது. ஓகேவா? ஸோ ஃபுல்லாகவே மேங்கோ பேட்டர்னில் வருது. இது வந்து மல்டி கலர் காம்பினேஷன். இதுலேயே ஃபுல் ரூபியில் கூட அவைலபிள் இருக்குது. ரேட் வந்து 2950 rupees plus shipping cost வரும். இது வந்து 1 கிராம் கோல்டு ஃபார்மிங்கில் வருது. ஓகேவா? ஃபார்மிங் கலெக்ஷனில் வருது. ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க அப்படியே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சூப்பரான குவாலிட்டியாக இருக்குது. ஸோ இண்டிவிஜுவல் ரீல்ஸ் எடுத்து வச்சிருக்கோம். இதுக்கப்புறம் தான் ஷேர் பண்ணுவேன். ஸோ வேணுங்கிறவங்க பாருங்கள். பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இது வந்து மல்டி கலர் காம்பினேஷன். சேம் அதிலே ஃபுல் ரூபி கூட அவைலபிள் இருக்குது. ஓகேவா? 2950 rupees plus shipping cost வருது. சேம் அதிலே பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே ஃபுல் ரூபி இது. சேம் காம்பினேஷன் தான், சேம் கலர் காம்பினேஷன் தான், ஃபுல் ரூபி வருது அப்படியே. ஓகேவா? ஸோ இயரிங் வந்து இதுக்கு ப்ரெஸ் டைப்பில் தான் வருது. அதை நோட் பண்ணிக்கோங்க. இயரிங் நான் சொல்ல மறந்துட்டேன், ப்ரெஸ் டைப்பு. ஸோ ரொம்பவே சூப்பரான ஒரு நெக்லஸ் செட் இது. நல்லா இருக்குது, பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்குது. லாங்குமே நல்ல லாங்காக இருக்குது. ஓகேவா? ஸோ இது வந்து லாங் செட்டு, அதுக்கு மேட்சிங்காக ஒரு நெக்லஸ், அப்புறம் ஒரு stud. So full ruby combination. வேணுங்கிறவங்க அப்படியே ப்ரைஸோட நீங்கள் ஸ்கிரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 2950 rupees plus shipping வருது. ஸோ ரூபியும் சூப்பராக இருக்குது, மல்டி கலரும் நல்லா இருக்குது. தவிர்த்து நிறைய கலர் இருந்துச்சு. பட் எனக்கு இது ரெண்டும் எல்லா கலருக்குமே எல்லா ட்ரெஸ்ஸுக்குமே சூட் ஆகும், லுக்குமே சூப்பராக இருந்துச்சு மற்ற கலரை கம்பேர் பண்ணும்போது. ஸோ அதனால் இது ரெண்டும் நான் சூஸ் பண்ணியிருந்தேன். வேணுங்கிறவங்க பாருங்கள், பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. சேம் அதே இதில் இன்னொரு காம்போ செட் இது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நெக்லஸ் செட் வரும். ஃபுல்லாகவே ஏடி ஸ்டோன் வச்சு 1 கிராம் கோல்டு ஃபார்மிங்கில் பண்ணியிருப்பாங்க. அதுக்கு மேட்சிங்காக ஒரு சூப்பரான நெக்லஸ் வருது. மேட்சிங்காக ஒரு இயரிங் பேக் சைட் திருகாணி பேட்டர்னில் வருது. ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த கலர் காம்பினேஷனுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ரூபி ஒயிட் காம்பினேஷன் மேட்சிங்காக இயரிங் வருது, திருகாணி பேட்டர்னில் வருது. ஓகேவா? ஸோ இதோட ரேட்டுமே உங்களுக்கு 2950 rupees plus shipping வரும். இது எல்லாமே 1 கிராம் கோல்டு ஃபார்மிங்கில் வர காம்போ செட். ஸோ இது வந்து இயரிங், இது வந்து உங்களுக்கு நெக்லஸ் பேட்டர்ன். ரொம்ப சூப்பராக இருக்கும். சிம்பிள் அண்ட் நீட்டாக இருக்கும். நீங்கள் ஒன்றா வாங்கிட்டு தனித்தனியாக போட்டுக்கலாம். நீங்கள் இதுக்கு பதிலாக வேறு ஏதாவது கோல்டு நெக்லஸ் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா அதுக்கு மேட்ச் பண்ணிக்கலாம். இதுக்கு பதிலாக வேறு ஏதாவது லாங் ஹாரம் இருந்தால் அதை மேட்ச் பண்ணிக்கலாம். ஸோ டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். வித் இயரிங்கோடு வருது. இதை ஃபுல் செட்டாக கூட நீங்கள் வியர் பண்ணிக்கலாம். 2950 rupees plus shipping cost. Full combo set இது. நெக்ஸ்ட் ஐம்பொன் ஜிமிக்கி 499 rupees plus shipping. இந்த ஐம்பொன் ஜிமிக்கி ஃபுல் ஒயிட்டும் ரெட் ஒயிட்டும் அவைலபிள் இருக்குது. 499 rupees plus shipping cost. Full white இது. பேக் சைடு திருகாணி பேட்டர்ன்லேயே வருது. 499 rupees plus shipping. So அதிலே பார்த்தீங்கன்னா இது ரெட் ஒயிட், இதுவுமே அதே ரேட்டு தான், 499 rupees plus shipping cost.
ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க பாருங்கள். பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பர் நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். சிஓடி கிடையாது, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும் தான். ஜிபே, ஃபோன்பே இல்லைனா பேங்க் ட்ரான்ஸ்ஃபர் மூலமாக நீங்கள் பேமெண்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ ஃபைனலாக இந்த இயரிங் 250 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் ரீஸ்டாக் வந்திருக்கு. மல்டி கலர் காம்பினேஷன். இதில் ரெட் ஒயிட் கூட அவைலபிள் இருக்குது. 250 rupees plus shipping. Multi கலரும் இருக்குது, ரூபி ஒயிட்டும் இருக்குது. இது வந்து மல்டி கலர் 250 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். பேக் சைட் திருகாணி பேட்டர்ன்லேயே வருது. ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணுங்கள். 250 ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். இதில் வந்து இது ரெட் ஒயிட் காம்பினேஷன். ஸோ வேணுங்கிறவங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. வீடியோ இதோட எண்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா இன்னும் பெருசாக போயிட்டே இருந்துச்சுன்னா நம்மளுக்கே ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்காது பார்க்குறதுக்கு. ரொம்பவே லிமிட்டடான புது ஐட்டம்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் காட்டியிருக்கேன். உங்களுக்கு இதில் காட்டின கலெக்ஷன் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்மளோட வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக 3 ஹவர்ஸ் ஆகும் உங்களுக்கு ரிப்ளை வரதுக்கு. அதை கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. கமெண்ட்டில் வந்து எனக்கு வந்து ரிப்ளை பண்ணலை, எனக்கு வந்து பேமெண்ட் பண்ணிவிட்டு ரிப்ளை பண்ணலை இப்படிலாம் சொல்கிறீங்களே, இதெல்லாம் நீங்கள் வாட்ஸ்அப்பில் கேட்டாவே ரிப்ளை வரும். வாட்ஸ்அப்பில் எல்லாரும் பண்ணுற மிஸ்டேக் என்ன அப்படின்னா, ஒரு மெசேஜ் பண்ணிட்டு வெயிட் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஹாயின்னு மெசேஜ் பண்ணாவே ஒரு க்ரீட்டிங் மெசேஜ் உங்களுக்கு வரும். அதை ரீட் பண்ணி பாருங்கள். அதை ரீட் பண்ணி பார்த்தீங்கன்னா நான் என்ன சொல்லியிருக்கேங்கிறது உங்களுக்கு தெரியும். ஸோ அதை ரீட் பண்ணி பாருங்கள். வித்தின் 3 ஹவர்ஸ்க்குள்ளே கண்டிப்பாக நீங்கள் ஒரு மெசேஜ் பண்ணியிருந்தீங்கன்னா ரிப்ளை வந்துடும். ஓகேவா? பேமெண்ட் பண்ணியிருந்தா கூட அந்த 3 ஹவர்ஸ்க்குள்ளே ரிப்ளை வந்துடும். உங்களுக்கு ஏன் ரிப்ளை வராமல் இருக்கும் அப்படின்னா, நீங்கள் ஒரு மெசேஜ் பண்ணிட்டு கண்டினியூவாக பண்ணிகிட்டே இருப்பீங்க. ஒரு 1 hour once, 1 hour once அப்படி பண்ணிகிட்டே இருப்பீங்க. பட் ஒரு மணி நேரம் மெசேஜை முடிக்கிறதுக்கு எங்களுக்கு 3 மணி நேரம் ஆகும். ஸோ அந்த மாதிரி கால்குலேஷன் பண்ணும்போது உங்களோட மெசேஜுக்கு நாங்கள் ரிப்ளை பண்ணுறதுக்கு ஒரு 3 ஹவர்ஸ் ஆகும். ஓகேவா? ஸோ அதனால தான் வெயிட் பண்ணுங்கள், அடுத்தடுத்து மெசேஜ் பண்ணாதீங்கன்னு சொல்கிறது. நம்ம கீழே இருந்து தான் பண்ணிட்டு வருவோம். இது நான் நிறைய வீடியோவில் சொல்லணும்னு ட்ரை பண்ணேன். பட் அது எப்படி எனக்கு சொல்லி புரிய வைக்கிறதுன்னு தெரியல. ஓகேவா? ஏன்னா நான் ஃபோனை காட்டினா எல்லாரோட நம்பரும் வரும். ஸோ எப்படி அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறதும் எனக்கு தெரியல. ஸோ அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க, கண்டிப்பாக ரிப்ளை வரும். 15 நாள் 20 நாள் அந்த மாதிரிலாம் யாருக்குமே நீங்கள் பேமெண்ட் பண்ணிட்டு கொரியர் வரல அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணுங்கள். 15 நாள் 20 நாள்லாம் வாய்ப்பே கிடையாது. வித்தின் 1 வீக்குள்ளே உங்களுக்கு வரும். ஒரு சில டைமில் டிலே ஆகும். அதையும் நாங்கள் சொல்லிடுவோம் கஸ்டமருக்கு, இந்த மாதிரி லேட் ஆகும்னு சொல்லிடுவோம். அவங்களா ஓகே சொன்னால் மட்டும்தான் வச்சுருப்போம் எங்ககிட்ட பாக்ஸ். ஓகேவா? அதர்வைஸ் வந்து யாரோட பாக்ஸுமே இருக்காது. வித்தின் ஒன் வீக்குள்ளே உங்களுக்கு ரிசீவ் ஆகிடும். ரிசீவ் ஆகலை அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஏன்னா உங்களோட ஃபோன் நம்பரு இல்லை வந்து அட்ரஸில் ஏதாவது ஒரு மிஸ்டேக் ஆயிருந்து இங்கே இருக்கும் பாக்ஸு கண்டுபிடிக்க முடிஞ்சிருக்காது. சேட் என்னென்னா நீங்கள் வந்து ஏதாவது டைப்பிங் கஸ்டமராக இருந்திருப்பீங்க, டைப்பிங் அட்ரஸ் கொடுத்துருப்பீங்க. அந்த டைப்பிங் அட்ரஸில் ஃபோன் நம்பர் இருந்திருக்காது. டைப்பிங் அட்ரஸ்னால் எப்படி சொல்கிறது, எதுலையாவது எழுதி நீங்கள் வந்து கொடுத்துருப்பீங்க, அதில் வந்து ஃபோன் நம்பர் போட்டிருக்க மாட்டீங்க. நாங்கள் திருப்பி போய் செக் பண்ணும்போது நார்மல் டைப் பண்ணி பண்ணுற கஸ்டமர்னால் நாங்கள் போயிட்டு போய் அவங்க பேர் போட்டாவே வந்துடும் கீழே சேட்டில். பட் இந்த மாதிரி கஸ்டமர் வந்து கண்டுபிடிக்கவே முடியாது. ஸோ அதனாலே ஒரு 5-6 பாக்ஸ் இருக்குங்க. நானும் நிறைய வீடியோவில் சொல்லிட்டேன். ஸோ 20 நாள் 30 நாள் ஆச்சு வரலை அப்படின்னா காண்டாக்ட் பண்ணுங்கள். So thank you friends, thanks for வாட்சிங், keep supporting, thank you so much.